حي على الفلاح.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிக்கு எச்சரிக்கை செய்தான் அறிவு அறிவுரை கூறும் முகமாக சூரத்துல் கஹ்ஃபுடைய இருபத்தி எட்டாவது வசனம், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதூன வஜ்ஹ. அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களோடு உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் இணைத்திருங்கள் நபியே. அல்லாஹு அக்பர். வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தித் துன்யா. இந்த உலக வாழ்க்கையுடைய ஆடம்பரத்தில் மயங்கி உங்களுடைய பார்வை அவர்கள் மீது சென்று விட வேண்டாம். இந்த உலகத்துடைய அமைப்புகளுக்காக, இந்த உலகத்துடைய வசதியான வாழ்க்கைக்காக அல்லாஹுவை நினைவு கூறாத அவர்களோடு நீங்கள் சென்று விட வேண்டாம். வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தித் துன்யா வலா துதிஅ மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா வத்தபஅ ஹவா. மனோ இச்சையை பின்பற்றி எம்முடைய நினைவை விட்டு தூரமான அவர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள். வகான அம்ருஹு ஃபுர்தா, அவர்களுடைய காரியமெல்லாம் வீண்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காபிர்களுக்கு எச்சரிக்கை செய்தான். அதே போன்றுதான் இப்போதும் கேட்டார்கள், ஐயுல் ஃபரீகைனி கைரும் மகாம வ அஹ்ஸனு நதியா. எங்களில் யார் கண்ணியமாக வாழ்கிறார்கள்? தூதரை நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறோம், அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்கிறார்கள். எங்களை விட அவர்கள்தான் ஏழைகள், எங்களை விட அவர்கள்தான் கண்ணியம் இல்லாதவர்கள், எங்களை விட அவர்கள்தான் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் இந்த பூமியில் என்று கேட்கிறார்கள். அல்லாஹு அக்பர். இதே கேள்வியைத்தான் கொஞ்சம் சில வார்த்தைகளை மாற்றி இன்றைய முஸ்லிம்களில் பலரும் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? என்ன கேட்கிறார்கள்? அடிக்கடி சொல்வதுதான், வியாபாரத்தில் வியாபாரத்தில் எப்போது பார்த்தாலும் ஹலால் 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 என்று பேசுகிறீர்களே, ஹலாலில் சம்பாதிப்பவர்களை பாருங்கள், எங்களுடைய வியாபாரத்தை பாருங்கள். ஹலாலில் சம்பாதிப்பவன் ஒரு ரூபாய்க்கும் இரண்டு ரூபாய்க்கும் போராடி கொண்டு இருக்கிறான். எங்களுடைய வருமானத்துடைய கணக்கை பாருங்கள், மில்லியன் பில்லியனாக சென்று கொண்டிருக்கிறது. யார் இதில் சிறந்தவர்கள்? யார் முறையாக வியாபாரம் செய்பவர்கள்? யாருக்கு அல்லாஹ்வுடைய உதவி அதிகமாக இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அல்லாஹு அக்பர். இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டங்களையும் நடைமுறைகளையும் செயல்படுத்தக்கூடிய பலரும் செயல்படுத்தாத பலரும் இப்படித்தான் பார்க்கிறார்கள். நாங்கள் செயல்படுத்தவில்லை, கண்ணியத்தோடு வாழ்கிறோம். செயல்படுத்துபவர்கள் விமான நிலையத்தில் விசாரிக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய திருமண நிகழ்ச்சியில் பிரச்சனை வருகிறது, ஊருடைய ஜமாஅத்துடைய கூட்டத்தில் பிரச்சனை வருகிறது. யார் கண்ணியமாக வாழ்பவர்கள், யார் இதில் சிறந்த முறையில் வாழ்பவர்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்குரிய பதிலை எப்படி கூறுகிறான் தெரியுமா? எழுபத்தி நான்காவது வசனம், வகம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்னின் ஹும் அஹ்ஸனு அஸாஸ வர்இயா. நபியே, இவர்கள் கண்ணியமாக இந்த பூமியில் வாழ்வதாக எண்ணுகிறார்களே, இதற்கு முன்னால் மின் கர்ன், ஒரு முழு சமூகத்தையும் எப்படி அழித்திருக்கிறோம் என்பதை நீங்கள் அறியவில்லையா? அவர்களிடத்திலே வசதி இருந்தது, ஒரு அழகிய தோற்றம் இருந்தது. அழகிய தோற்றமும் அழகிய வசதிகளும் வாய்ப்புகளும் இருந்தாலும் அல்லாஹுவை மறுத்த காரணத்தால், பெருமை கொண்ட காரணத்தால் அந்த முழு சமூகத்தையும் அழித்தது இவர்களுக்கு தெரியாதா? எத்துணை சமூகங்களை இதற்கு முன்னால் அழித்திருக்கிறோம். ஃபிர்அவுன் வசதியோடு வாழ்ந்தவன், அரசவையில் வாழ்ந்தவன், ஃபிர்அவுனை அழித்தோம், காரூனை அழித்தோம், நம்ரூஜை அழித்தோம், ஆது சமூது கூட்டத்தார்களை அழித்தோம். இன்னும் எத்தனையோ சமூகங்களை அடையாளம் தெரியாமல் இந்த பூமியில் ஆக்கி இருக்கிறோம். அல்லாஹு அக்பர். இப்படி இவர்கள் இதில் அச்சமுற்று பயமுற்று வாழ்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான்.